அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் செயல்கோளும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏற்று. ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையுடைய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளல் பெருமான் அவர்கள் சித்தி விழாக திருமாளிகையிலே திருக்காப்பிட்டுக் கொண்ட தினம் வெளியிட்ட அற்புத பத்திரிகை என்னும் தலைப்பில் உரையாற்றியிருக்கிறார். அதனுடைய உண்மைகளை மனிதர்களாக பிறந்தவர்கள் நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். வள்ளல் பெருமான் இறுதியாக அற்புத பத்திரிகை என்ற ஒரு தலைப்பிலே நமக்கு தெளிவாக ஒரு விளக்கம் தந்திருக்கிறார். அவர் மக்களுக்கு போதித்த விளக்கம் என்னவென்றால், உலகத்தினிடத்தே பெறுவதற்கு மிகவும் அருமையாகிய மனித தேகத்தை பெற்ற நண்பர்களே, அறிவு வந்த காலம் முதல் அறிந்து அறியாத அற்புத அறிவுகளையும் அடைந்து அறியாத அற்புத குணங்களையும் கேட்டறியாத அற்புத கேள்விகளையும் செய்து அறியாத அற்புத செயல்களையும் கண்டு அறியாத அற்புத காட்சிகளையும் அனுபவித்து அறியாத அற்புத அனுபவங்களையும் இது தருணம் தொடங்கி கிடைக்கப் பெறுகின்றேன் என்று உணர்கின்ற ஓர் சத்திய உணர்ச்சியால் பெருங்களிப்பு உடையவனாக இருக்கிறேன். நீவர்களும் அவ்வாறு பெற்று பெருங்களிப்பு அடைதல் வேண்டும் என்று எனக்குள்ளே நின்று நிறைந்து எழுந்து வெளிப்பட்ட எனது சுத்த சன்மார்க்க லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை பேராசை பற்றியே இதனை தெரிவிக்கின்றேன். இயற்கைத்தானே விளங்குகின்றவர் உள்ளவர் என்றும், இயற்கைத்தானே உள்ளவராக விளங்குகின்றவர் என்றும், இரண்டு படாத பூரண இன்பமானவர் என்றும், எல்லா அண்டங்களையும் எல்லா உலகங்களையும் எல்லா பதங்களையும் எல்லா சக்திகளையும் எல்லா சத்தர்களையும் எல்லா கலைகளையும் எல்லா பொருள்களையும் எல்லா தத்துவங்களையும் எல்லா தத்துவங்களையும் எல்லா தத்துவிகளையும் எல்லா உயிர்களையும் எல்லா செயல்களையும் எல்லா இச்சைகளையும் எல்லா ஞானங்களையும் எல்லா பயன்களையும் எல்லா அனுபவங்களையும் மற்ற எல்லாவற்றையும் தமது திருவருள் சக்தியால் தோற்றுவித்தல், வாழ்வித்தல், குற்றம் நீக்குவித்தல், பக்குவம் வருவித்தல், விளக்கம் செய்வித்தல் முதலிய பெருங்கருணை பெருந்தொழில்களை இயற்றுவிக்கின்றவர் என்றும், எல்லாம் ஆனவர் என்றும், ஒன்றும் அல்லாதவர் என்றும், சர்வ காருண்யர் என்றும், சர்வ வல்லவர் என்றும் எல்லாம் உடையராய் தமக்கு ஒருவாற்றானும் ஒப்பு உயர்வில்லாத தனிப்பெரும் தலைமை அருட்பெரும் ஜோதியர் என்றும் சத்திய அறிவால் அறியப்படுகின்ற உண்மை கடவுள் ஒருவரே அகம் புறமுதலிய எவ்விடத்தும் நீக்கமற நின்று நீக்கமின்றி நிறைந்த சுத்த மெய் அறிவு என்னும் பூரண பொதுவெளியில் அறிவால் அறியும் வண்ணங்கள் எல்லாமாகி விளங்குகின்றார். அவ்வாறு விளங்குகின்ற ஒருவராகிய கடவுளை இவ்வுலகத்தினிடத்தே ஜீவர்கள் அறிந்து அன்பு செய்து அருளை அடைந்து அழிவில்லாத சத்திய சுகபூரண திருவாழ்வை பெற்று வாழாமல் பல்வேறு கற்பனைகளால் பல்வேறு சமயங்களிலும் பல்வேறு மதங்களிலும் பல்வேறு மார்க்கங்களிலும் பல்வேறு லட்சியங்களைக் கொண்டு நெடுங்காலமும் பிறந்து பிறந்து அவத்தை வசத்தர்களாகி சிற்றறிவுமின்றி விரைந்து விரைந்து பல்வேறு ஆபத்துகளினால் துன்பத்தில் அழுந்தி இறந்து வீண் போகின்றார்கள். இனி இச்சீவர்கள் விரைந்து விரைந்து இறந்து இறந்து வீண் போகாமல் உண்மை அறிவு, உண்மை அன்பு, உண்மை இரக்கம் முதலிய சுபகுணங்களை பெற்று நற்செயலுடையராய் எல்லா சமயங்களுக்கும் எல்லா மதங்களுக்கும் எல்லா மார்க்கங்களுக்கும் உண்மை பொதுநெறியாக விளங்கும் சுத்த சன்மார்க்கத்தை பெற்று பேரின்ப சித்தி பெருவாழ்வில் பெரும் சுகத்தையும் பெருங்கழிப்பையும் அடைந்து வாழும் பொருட்டு மேற்குறித்த உண்மை கடவுள் தானே திருவுள்ளம் கொண்டு சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய உண்மை விளக்கம் செய்கின்ற ஓர் ஞான சபையை இங்கே தமது திருவருட் சம்மதத்தால் இயற்றுவித்து இக்காலம் தொடங்கி அளவு குறிக்கப்படாத நெடுங்காலம் அளவு குறிக்கப்படாத அற்புத சித்திகளெல்லாம் விளங்க யானே அமர்ந்து விளையாடுகின்றோம் என்னும் திருக்குறிப்பை வெளிப்படுத்தி அருட்பெரும் ஜோதியராய் வீற்றிருக்கின்றார். ஆதலின் அடியில் குறித்த அடியில் குறித்த தருணம் தொடங்கி வந்து வந்து தரிசிக்க பெறுவீர்களாகில் கருதிய வண்ணம் பெற்று களிப்படைவதுமன்றி இறந்தவர் உயிர் பெற்றிடுதல், மூப்பினர் இளமை பெற்றிருத்தல் முதலிய பல்வகை அற்புதங்களை கண்டு பெருங்களிப்பு அடைவீர்கள் என்று வள்ளலார் அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலு ஸ்ரீமுக வருஷம் பத்தொன்பதாம் தேதி பௌர்ணமி பூசத்தன்று வெளியிடுகிறார். இதை படித்து அறிந்து நாமும் உண்மையை அறிந்து கொள்வோம் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.